السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين هم عن اللغو معرضون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من حسن الإسلام المرء تركه ما لا يعنيه. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அழகிய மார்க்கம் இஸ்லாம். வீணானவைகளிலேயும் கேளிக்கைகளிலேயும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருந்த ஒரு சமுதாயத்தை நன்மையின் பக்கமும் நற்கர்மங்களை புரிவதன் பக்கமும் ஈடுபடுத்தி இந்த உலகத்தில் நல்லவர்கள் வாழ வேண்டும் என்கிற நல்ல ஒரு முன்மாதிரியை இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறது. எனவே தான் குர்ஆனில் ஒரு முஃமினுக்கான அடையாளத்தை பற்றி குர்ஆன் பேசும்போது கது அஃப்லஹல் முஃமினூன், முஃமின் வெற்றி பெற்று விட்டான். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அந்த முஃமின் எப்படிப்பட்டவன்? தொழுகையில் பயபக்தியுடையவனாக இருப்பான். வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன், வீணானவைகளை விட்டும் விலகி வாழ்வார். ஒரு முஃமினுடைய வெற்றிக்கான அடையாளம் என்னவென்பதை பற்றி பட்டியலிடுகிற குர்ஆன் அதனுடைய மூன்றாவது வெற்றிக்கான அடையாளத்தை சொல்லுகிற பொழுது, வீணானவைகளில் விட்டும் முஃமின் என்பவன் தன்னை விலக்கிக் கொள்வான். இது முஃமினுக்கான வெற்றிக்கான வழி. இப்போ வீணானவைகள் என்பது எது? மார்க்கம் எதை வீணானது என்று சொல்லித் தருகிறது? எது நமக்கு தேவையானது என்று சொல்லி தந்திருக்கிறது? அருமையானவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், இந்த அரபகத்து மண்ணில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய பிரச்சாரத்தை எடுத்து வைக்கிற அந்த காலகட்டத்தில் தங்களை பல வாரியாக மக்கள் பல துறைகளில் ஈடுபடுத்தி கொண்டிருந்தார்கள். விபச்சாரங்களிலும் மதுவிலும் மாதுவிலும் சூதுவிலும் போன்ற எல்லா கேளிக்கைகளிலேயும் வீணான காரியங்களிலெல்லாம் ஈடுபடுத்தி கொண்டிருந்த சமுதாயத்தை பெருமானார் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பரிசுத்தப்படுத்தினார். குர்ஆனுடைய ஆயத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியும், மதுவில் மூழ்கியிருந்த சமுதாயத்தை அல்லாஹ் எப்படி திருத்தினான். முதலிலே அந்த மதுவை உடனடியாக நிறுத்திவிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி, அதற்கு பின்னால் தொழுகையில் வர வேண்டாம் என்று சொல்லி, இறுதியாக அதன் பக்கமே நெருங்க வேண்டாம் என்று சொன்னபோது அதை அப்படியே அமல்படுத்தினார்கள் சஹாபா பெருமக்கள். குவளைகள் கையில் இருந்தபோது கூட மது விலக்கப்பட்டு விட்டது என்று ஆயத்து இறங்கிய போது அந்த சமுதாயம் அதை அப்படியே அனுசரித்து உடனே அதை தூக்கி வீசினார்கள். பல கோடி விலைக்கு மதிப்புள்ள மதுவுகளை எடுத்து. இப்ப இஸ்லாம் வருகிற அந்த கால துவக்கத்தில் மக்கள் எல்லாம் தங்களை வீணானவைகளில் ஈடுபடுத்தினார்கள். வீணானவைகள் எது? அல்லாஹுடைய ஞாபகத்திலிருந்து நம்மை எதுவெல்லாம் தள்ளி வைக்கிறதோ அதுவெல்லாம் வீணானவைகள்.
இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் இமாம்கள் எழுதுவார்கள், வமா லா ஃபாயிதத்துன் ஃபீஹி மினல் அக்வாலி வல் அஃஆலி, பிரயோஜனம் தராத சொற்களும் செயல்களும் அத்துணையும் வீணானவை. இப்படித்தானே? பிரயோஜனம் தராத சொற்களும் செயல்களும் அத்துணையும் வீணானவை. இது வீணானவை என்று எப்போது புரியும் தெரியுமா? தன்னை நேர்முகப்படுத்தி கொண்ட நல்ல வழியில் தன்னுடைய நேரத்தை செலவாக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒருவரிடத்தில் போய் நாம் ஏதாவது பேசினால் உடனே சொல்லுவார், தேவையை மட்டும் பேசு, தேவையில்லாததை பேசாதே, தேவையான விஷயத்தை மட்டும் செய், தேவையில்லாததை செய் என்பார். அப்போது புரியும் இது இது தேவையில்லை என்பது, இது இது தேவை உடையது என்பது. இஸ்லாம் சொல்லுகிறது, தேவையில்லாத சொற்களும் செயல்களும் அத்தனையும் வீணானது. எனவே தான் பார்க்க முடியும், மன் சமத்த நஜா என்று சொல்லுவார்கள், அமைதியாக இருந்தால் வெற்றி பெற்று விடலாம். இந்த அனுபவசாலிகள் ஒரு 50-40 வயசான ஆட்களை பார்த்தா ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே எடுத்து சாட மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. ஒரு 18-15 வயசு பையன் இதை பார்க்கும்போது, என்னையா கொஞ்சம் கூட வீரம் இல்லாத மனுஷனா இருக்கான் இந்த ஆளு, வேகமே இல்லாத, அவனுக்கு புரியாது. அப்போ 18 வயசுல ரத்தம் நாடி நரம்புகள் எல்லாம் வீரோடு பாய்கிற நேரம் அது. ஆனால் 40 வயசு வரும்போது தான் புரியும், இது இது நிதானமாக செய்ய வேண்டிய வேலை, இது இது தேவையில்லை என்பது, இது இது தேவையுடையது என்பது புரியும். குர்ஆன் சொல்லுகிறது, தேவையில்லாத சொற்கள் தேவையில்லாத செயல்கள் அத்துணையும் வீணானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிமுக்கான அடையாளத்தை பற்றி சொல்லும் போது சொல்லுவார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ, ஒரு மனிதனுடைய இஸ்லாம் அழகாகிவிட்டது என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? தர்க்குஹு மாலா யஅனிஹி, அவனுக்கு தேவையில்லாத இதையெல்லாம் அவன் விட்டு விடுவான். ஒரு பெரிய மார்க்க அறிஞர் உஸ்மான் இப்னு அஸ்வத் ரஹிமஹுமுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஒரு தடவை ஹஜ்ஜிற்கு முஜாஹித் ரஹிமஹுமுல்லா என்ற இமாமுடன் பயணித்திருந்தேன். அப்படி பயணித்திருந்த போது ஹஜ்ஜினுடைய காலத்தில் நாங்கள் தவாஃபில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். தவாஃப் முடித்ததற்கு பின்னால் முஜாஹித் ரஹிமஹுமுல்லா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவை வணங்குவதற்கு ஒருவன் 10 திர்ஹத்தை செலவழித்தால் அதுவெல்லாம் தேவையுடையது. அதே நேரத்தில் அல்லாஹுவுக்கு விருப்பமில்லாத காரியங்களில் எவ்வளவு செலவழிக்கிறானோ அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரிதான், அதுவெல்லாம் வீணானது. எனவே தான் இன்னைக்கு ஹஜ்ஜிக்கு எவ்வளோ விலைகள் உயர்த்தப்பட்டாலும் இன்னைக்கு ஹஜ்ஜிக்கு போறதற்கான காரணம் என்ன? அங்கே அல்லாஹுவை வணங்குவதற்காக, நம்மீது கடமையாக்கப்பட்ட ஒரு ஃபர்லான செயலை செய்வதற்காக செல்லுகிறோம்.
அதே ஹஜ்ஜினுடைய 6 லட்சம் ரூபாயை இங்கு வேறு ஏதாவதுக்கு செலவு செய்தால் மக்கள் சொல்லுவார்கள், இவ்வளவு செலவு செய்து செய்யணுமா, இது எவ்வளவு பெரிய ஆடம்பரம், இது எவ்வளவு பெரிய வீண். அதே நேரத்தில் ஹஜ்ஜிக்கு புறப்படுகிறான், 8 லட்சம் கொடுத்து செல்லுகிறான், மக்கள் யாரும் அதை வீணாக செலவு செய்தான் என்று சொல்லுவதில்லை. அதைத்தான் முஜாஹித் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், எவ்வளவு கொடுத்தாலும் ரப்பை வணங்குவதற்காக இருந்தால் அதுவெல்லாம் தேவையுடையதும், எவ்வளவு கொடுத்து நாம் ஒரு வீணான செயலை அல்லாஹுவுக்கு மாற்றமாக செய்கிறோமோ அதுவெல்லாம் தேவையில்லாதது என்று இமாம் முஜாஹித் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார். சுருக்கத்தில் ரப்பை வணங்குவதற்கும் ரப்பு எதையெல்லாம் மார்க்கத்தில் அனுமதித்து நமக்கு தந்திருக்கிறானோ அவைகளுக்காக வேண்டியும் பேசுவதும் செயல்படுவதும் அத்தனையும் தேவை உடையதும், அது அல்லாதவைகள் அத்தனையும் வீணானது என்பது இந்த ஹதீஸும் ஆயத்தும் நம்மை பார்த்து சொல்லுகிற செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ கரிஹ லக்கும் ஸலாத்தா, அல்லாஹ் 3 விஷயங்களை உங்களுக்கு வெறுத்திருக்கிறான். ஒன்று என்ன தெரியுமா? கீல கால. பெருமானார் சொல்கிறார்கள், ஒன்று கீல கால, தேவையில்லாம அப்படி இப்படி, அவன் இப்படி இவன் அப்படி, அந்த வார்த்தையினுடைய அர்த்தமே அதுதான். கீல கால என்று சொன்னால் அர்த்தம் என்ன? அவன் அப்படி இவன் இப்படி, இதனால 5 பைசா பிரயோஜனம் உண்டா உனக்கு? எதுவுமே இல்லை. அப்ப இதுக்கு நீ எதை பத்தி பேசணும்? நாயகம் சொல்கிறார்கள், இந்த கீல கால மாதிரி சொல்லுவது இது அல்லாஹ் விரும்புகிறான். காலையில எந்திரிச்ச உடனே டீ கடையில போறது, உட்கார்றது, நேற்று நைட்ல இருந்து தொடங்குறது அல்லது நேற்றைய பகலிலிருந்து துவங்குவது, எங்கிருந்தெல்லாமோ வந்துகிட்டே இருக்கும் செய்தி அப்படியே ஒரு ஓரமா போகும், கடைசியில சம்பந்தமே இல்லாம எப்படி. பெருமானார் சொல்லுகிறார்கள், இந்த மாதிரி கீழ காலை பேசுவதை அல்லாஹ் வெறுத்திருக்கிறான். வஇலாஅத்தல் மாலி, இரண்டாவது சொன்னார்கள், பொருளை வீணடிப்பது, தேவையில்லாமல் செலவு செய்வது. பணங்கள் உள்ளவர்கள் நிறைய பேர்கள் அதை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று தெரியாமல் ஏதாவது ஒரு வழியில அந்த பணத்தை செலவாக்கணும் என்று செலவு செய்கிறோமா இல்லையா? அல்லது கொஞ்சம் பணம் கிடைத்தால் கூட அதை வீணான வழியில் செலவு செய்கிறோமா இல்லையா? வஇலாஅத்தல் மாலி, பொருளை வீணடிப்பது. வ கஸ்ரத்த சுஆலி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதிகமாக பேசுவது. இன்னொரு இடத்தில் இதற்கு அர்த்தம் சொல்லுவார்கள், யாசகம் கேட்பதை அதிகமாக்குவது. இங்கே அதிகமாக பேசுவது இதுவும் வீணான செயல். உலகத்தில் சிறந்தவர்களாக தங்களை வரலாற்று போற்றும் நல்ல மனிதர்களாக மாற்றிக்கொண்டவர்களுடைய வரலாறுகளை எடுத்து பாருங்கள், அதிகமான நேரங்களில் அமைதியை கடைபிடித்திருப்பார்கள். அதனாலேயே அவர்கள் இன்று அளவிலேயும் மக்களிடத்தில் பேசும் பொருளாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேவையில்லாத பேச்சுக்கள் அதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு சஹாபிக்கு கடிதம் எழுதுகிறார்கள். முகீரா என்கிற சஹாபிக்கு கடிதம் எழுதுகிறார்கள். கடிதம் எழுதும் போது சொல்லுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நீங்களும் இருந்தீங்க, நானும் இருந்தேன். சில நேரங்கள்ல நான் இல்லாத நேரங்கள்ல நீங்க இருந்திருக்கிறீங்க. அப்ப பெருமானார் அவர்கள் உங்களுக்கு சொன்ன செய்தி ஏதாவது எனக்கு சொல்லுங்களேன் என்று கேட்டபோது முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பதில் கடிதம் எழுதுகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நமக்கு இதனுடைய பொருள் தெரியும். அல்லாஹ் தனித்தவன், அவனுக்கு இணை துணை இல்லை, அவனை எல்லா வஸ்துவின் மீது ஆற்றல் மிக்கவன். இந்த அர்த்தம் பொதிந்த இந்த திக்ரை பெருமானார் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் ஓதுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதற்கு பின்னால் எங்களை பார்த்து உபதேசம் செய்வார்கள். வகான யன்ஹா அனில் கீல வகால. சும்மா அப்படி இப்படின்னு பேச வேண்டாம், பொருளை தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டாம், அதிகமாக பேச வேண்டாம். வ மன்இன் வ ஹாத்தின், நன்மையை செய்வதை தடுக்கவும் வேண்டாம், நன்மையை செய்பவனிடத்திலிருந்து சுரண்டவும் வேண்டாம். உம்மஹாத், பெற்றவர்களுக்கு இடையூறும் கொடுக்க வேண்டாம், பெண் பிள்ளைகளை கொலை செய்யவும் வேண்டாம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனுதின உபதேசங்களில் மிக முக்கியமான தகவல்களில் நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாமல் பொருள் செலவு செய்வது, அடுத்தவர்களை பற்றி அப்படி இப்படி என்று பேசுவது, இது அத்துணையுமே நம்முடைய நேரங்களை வீணாக்குகிறது. இந்த தகவல்களை சொல்லுவதற்கான காரணம் தெரியுமா? இஸ்லாம் ஒரு சிட்டையான மார்க்கம், ஒரு வரையறுக்கப்பட்ட மார்க்கம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்திருக்கிற மார்க்கம். எப்படி எப்படியெல்லாமோ வாழலாம் என்று நினைப்பவனுக்கு இங்கே சீட்டில்லாத மார்க்கம். அப்ப இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற பொழுது ஒரு இஸ்லாமியன் அப்படித்தான் வாழ வேண்டும். வேறு மதத்தவர்களுடைய பண்டிகைகள் வரும்போது அதோடு சம்பந்தப்பட்டு நாம் வாழ்வதென்று சொன்னால் இஸ்லாம் ஒருபோதும் நம்மை அனுமதிக்காது. இனி எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை தீபாவளியினுடைய தினம். அது சகோதர மதத்தை சார்ந்தவர்கள் கொண்டாடுகிற ஒரு பண்டிகை. அதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. குர்ஆன் அதை தெளிவாகவே சொல்லுகிறது, பொருளை வீணாக்காதீர்கள். அது அவர்கள் சார்ந்த விஷயம், அது நமக்கு தேவையில்லாதவை. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹு. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருவன் எந்த சமுதாயத்தை போல இருக்கிறானோ அவன் அந்த சமுதாயத்தை சார்ந்தவன். அந்த சமுதாயத்தில் செய்பவைகளை எல்லாம் நாம் செய்ய வேண்டும். அது ஒரு சந்தோஷம் தானே, ஒரு பட்டாசு வெடிக்கிறதுனால என்ன குறைஞ்சு போகுது? இது வல்ல கேள்வி. இதனால் எத்தனை தொல்லைகள் அடுத்தவர்களுக்கு நம்மால் நிகழ்கிறது. காசை கரியாக்குகிறோம், ஆடம்பர மிடுக்கை காண்பிக்குகிறோம். ஒருபோதும் ரப்புதான் பெரியவன், அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தைக்கான அர்த்தம் அவன் பெரியவன்.
அவனிடத்தில் நம்முடைய மிடுக்கை காட்டுவதற்கு தயாராகுவது என்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர்களும் சரி, பின்னால் வந்தவர்களும் சரி, அதற்கு முன்னால் உள்ளவர்களும் சரிதான், பெருமையோடு தங்களை ஆக்கி கொண்டவர்கள், மக்களிடத்தில் படம் போட்டு காமித்தவர்கள் அத்தனை பேர்களும் சமுதாயத்தில் அழிந்தார்கள். வரலாற்றில் ஒரு செய்தியை பார்க்க முடியும். முஅத்தமிது இப்னு அப்பாத் என்ற ஒரு மன்னர். இந்த மன்னர் ஒரு தடவை தன்னுடைய பிள்ளைகளோடு மனைவியோடு தன்னுடைய அரண்மனை மேல நின்று அப்படியே பார்க்கிறார். ஏழை மக்கள் எல்லாம் மழை பெய்து செளி வெள்ளத்தில் தங்களை அதில் உருண்டு விளையாடி கொண்டிருப்பதை பார்த்த அந்த மன்னருடைய பிள்ளைகள் அதை போல எங்களுக்கும் விளையாடணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு உடனே என்ன செஞ்சாரு, நல்ல சுத்தமான மண்ணை எங்கிருந்தெல்லாமோ தேர்வு செய்து அதை கொண்டு வர வைத்தார். தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் அது போடப்பட்டது. அதற்கு பின்னால் அதை செளியாக்க வேண்டுமா இல்லையா, சகதியாக்க வேண்டுமா இல்லையா, குங்குமத்தை அதோடு கலக்க வைத்தார். பெரிய அளவில் பொருள் செலவை செய்து குங்குமத்தை கலக்க வைத்தார். அதற்கு பின்னால் அது சகதியாகுவதற்காக வேண்டி பன்னீர்களை அதன் மீது ஊற்ற வைத்தார். இப்படியெல்லாம் அதை குலாப்ஸ் ஆக்கி அந்த பிள்ளைகள் அதில் விளையாட துவங்கினார்கள். காலப்போக்கில் இவருடைய ஆடம்பரம் என்ன ஆனது, அல்லாஹ் முடிவுக்கு கொண்டு வந்தார், இல்லாமலாக்கினான். மாளிகையில் இருந்து கொண்டு ஆடம்பர பேச்சுக்களும் மனம் போன போக்கில் வாழ்ந்த அந்த மன்னர் இறுதியாக தெருவுக்கு வந்து நிற்கிறார், ஒத்த காசு கூட கையில் இல்லாமல். அல்லாஹ் யாரை எப்போது எப்படி மாற்றுவான் என்பது யாருக்கும் தெரியாது. ரப்பிடத்தில் நாம் நம்முடைய மிடுக்கை காட்டுகிறோம் என்று சொன்னால் கொஞ்சம் நினைக்கணும், இந்த சொத்துக்களை எல்லாம் தந்தவன் அந்த ரப்புல் ஆலமீன். எப்ப வேணாலும் அவன் எடுப்பான், எப்ப வேணாலும் அவன் கொடுப்பான் என்கிற எண்ணம் வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த பொருளாதாரத்தை அது கொஞ்சமாக இருந்தாலும் நல்ல வழியில் செலவு செய்ய வேண்டும், அதை வீணாக்கி விடக்கூடாது. குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, குர்ஆன் சொல்கிறது அல்லவா, நீ உண்ணு உடுத்து, ஆனால் வீணாக்காதே. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், உனக்கு உண்ணுவதற்கும் அனுமதி உண்டு, உடுத்துவதற்கும் அனுமதி உண்டு, ஆனால் வீணாக்குவதற்கு அனுமதி இல்லை. இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் புகாரி கிதாபினுடைய மிகப்பெரிய விளக்க உரையாளர். ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குது. இந்த அமைச்சர் பதவி கிடைத்த போது நல்ல ஆடைகள் உடுத்தி நல்ல வாகனத்தில் அப்படி வர்றாங்க. இதை ஊர்ல உள்ள ஒருத்தர் பார்த்துட்டு, என்ன ஒரு ஆடம்பரமா வர்றீங்க, என்ன இப்படி எல்லாம் ஆடை உடுத்திருக்கீங்கன்னு கேட்டான். அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? இது ரப்பு எனக்கு வழங்கிய நிஅமத், இது எனக்கு ரப்பு வழங்கிய நிஅமத், இந்த நிஅமத்தை நான் வெளிக்காட்டுகிறேன், இதன் மூலமாக நான் பெருமை கொள்ளவில்லை. ஒரு மனிதன் அழகாகி தன்னை அழகுபடுத்துவது என்பது மார்க்கத்தில் அனுமதி உண்டு. அதை ஆடம்பரமாக அடுத்தவனிடத்தில் மமதை காட்டுகிற பொழுது அல்லாஹ் அதற்கான தண்டனையை தந்து விடுவார். சையதுனா அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்கள பார்க்கறதுக்காக வேண்டி கூஃபா நகரத்தில் ஒரு ஏழை வர்றார். இந்த ஏழை தன்னுடைய பிள்ளை ஒரு வெள்ளரிக்காய் பிஞ்சு வாங்கி தருவதற்காக வேண்டி தன்னுடைய வாப்பா இடத்துல கேட்கும் போது இவற்றை பணம் இல்லை. பணம் இல்லாத இந்த ஏழை அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி கேள்விப்படுகிறார்கள். ஒரு பெரிய மார்க்க அறிஞர் மட்டுமல்ல, ஒரு பெரிய கோடீஸ்வரராக வாழ்ந்தவர்கள் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ். இன்னைக்கு மார்க்க அறிஞர்களுடைய சொற்கள் நிறைய இடத்துல விலை இல்லாமல் போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? ஆலிம்சா என்ன, அவரு சும்மா வருவாரு போவார், அவற்றை ஏது பணம். இதனாலேயே உலகத்தில் வாழ்ந்த பெரும் பெரும் மார்க்க அறிஞர்கள் எல்லாம் பெரிய செல்வந்தர்களாக தங்களை ஆக்கி கொண்டார்கள். அதற்கான வியாபார துறைகளிலும் சென்றார்கள், அதற்காக வேண்டி பாடுபட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். இன்னைக்கு அதுவெல்லாம் சாத்தியமா என்று சொன்னால் நிறைய செய்திகளை பேச வேண்டியது இருக்கும். நான் அதற்குள்ளால் போகவில்லை அருமையானவர்களே. ஆனால் இந்த மார்க்கறிஞராக வாழ்ந்த அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி அந்த ஏழை வருகிறார். வந்து சபையில உட்கார்றார். கொஞ்சம் கண்ணியமானவர், தேவையோட வந்தாலுமே அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்கள்ட்ட தன்னுடைய தேவையை வாய் திறந்து சொல்றதுக்கு விரும்பல, கூச்சமா இருந்தது. இதுவரைக்கும் யார்த்தையும் அப்படி தன்னுடைய தேவைக்காக வேண்டி நின்றதில்லை. வந்து உட்கார்ந்தவர் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பாடம் நடத்தும் போது கவனிக்கிறார்கள், கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பாடமெல்லாம் முடிந்ததற்கு பின்னால் எல்லோரும் கலைந்து கலைந்து போகிற அந்த நேரத்தில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பார்க்கிறார்கள், வந்த அந்த புதிய நபரும் அப்படியே போறார். இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவரை பின்னாலேயே பார்க்க போறாங்க, பின்னாலேயே போறாங்க. போனா அவர் ஒரு வீட்டுக்குள்ள போறாரு. ஆக குடிசையான வீடு. அந்த வீட்டுக்குள்ள போவதை பார்த்த இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் திரும்ப தன்னுடைய இல்லத்துக்கு வந்துட்டாங்க. இரவு நேரத்துல யாருக்குமே தெரியாமல் சுமார் ஒரு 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 வெள்ளி பொற்காசுகள் நிறைந்த ஒரு சின்ன மூட்டையை எடுத்துக்கொண்டு இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அந்த வீட்டுக்கு செல்கிறார். இரவு நேரத்துல நேரா போய் கதவை தட்டுறாங்க. அந்த நபர் கதவை திறந்து பார்க்கிறார். வெளியில் நிற்கிற நபரை தெரியவில்லை. காரணம், மொத்தமாக இருட்டாக இருப்பதனால் வெளியில் நிற்கிற நபர் தெரியவில்லை. வந்தது அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ். உள்ளிருந்து வந்த அந்த ஏழை இடத்தில் சொன்னார்கள், உங்களுக்கு தேவையான ஒரு பொருள் இன்ன இடத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்குது, நீங்க எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அந்த ஏழை மனிதர் வெளியில் வருவார். வந்து அந்த இடத்தை பார்க்கிறார். ஒரு மூட்டை இருக்கிறது, எடுத்து திறந்து பார்க்கிறார். ஒரு கடிதம் இருக்கு. அந்த கடிதத்தை எடுத்து படிச்சு பார்க்கிறார். அதில் எழுதியிருக்கு, சுமார் 500 திர்ஹம் உங்களுக்கு தேவையான பொருள் இந்த மூட்டைக்குள்ளால் இருக்கிறது, நீங்கள் சொந்தமாக்கி கொள்ளலாம், செலவு செய்து கொள்ளலாம். இது அபூ ஹனீஃபாவிடமிருந்து உங்களுக்கு தரப்பட்டது. அருமையானவர்களே, அடுத்தவர்களுடைய தேவை என்னவென்பதை புரிந்து தங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்தார். இலாஅத்துல் மால் செய்யவில்லை, பொருட்களை வீணாக்கவில்லை. என்ன காரணம்? பொருட்களை வீணாக்குவதை அல்லாஹ் விரும்பாததினால் நல்லவர்களும் அப்படி தன்னை ஆக்கி கொண்டார்கள். இப்ப வருகிற தீபாவளி என்பது அருமையான வாலிபர்களே, நமக்காக வேண்டி அல்ல அந்த தீபாவளி. இஸ்லாமிய பண்டிகைகளில் கூட பொருட்களை செலவு செய்வதில் எவ்வளவு அற்புதமான வழிகாட்டலை தந்திருக்கிறது. ஈதுல் அத்ஹா வந்துவிட்டது என்று சொன்னால் மிருகத்தை அறுத்து பலி கொடுத்து அதனுடைய இறைச்சிகளை அடுத்தவர்களுக்கு கொடுத்து அவனும் வயறார உண்டு நாமும் வயறார உண்டு சந்தோஷமாக இருப்பதைத்தான் இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. சின்ன பெருநாள் வந்தால் அதற்கு ஒரு நாளுக்கு முன்பாக, பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே ஃபித்ர் ஜக்காத் என்று சொல்லி ஒரு ஜக்காத்து தொகையாக அவர்களுக்கு அரிசியை கொடுத்து அவர்களும் அன்றைக்கு வயறார உண்ண வேண்டும் என்கிற அழகிய வழிகாட்டுதலை இஸ்லாம் தந்திருக்கிறது. அப்ப ஒருபோதும் இஸ்லாம் காசை கரியாக்குவதற்கு அனுமதிக்கவே இல்லை. அப்படி ஒருவேளை இந்த செயலை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் குர்ஆன் சொல்லுகிறது, இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். தேவையில்லாத விஷயங்களில் தங்களுடைய பொருட்களை செலவு செய்து மிதமிஞ்சிய செயல்களை செய்பவர்கள் யார் தெரியுமா? கானு இஹ்வான ஷயாத்தீன், அவர்கள் மேப்படியானுடைய நண்பர்கள், அவர்கள் ஷைத்தானுடைய நண்பர்கள். அப்ப பட்டாசு விடுறோமா நினைக்கணும், நம்ம இப்லீசுடைய நண்பன். நம்ம மத்தாப்பு கொளுத்துறோமா நம்ம நினைச்சுக்கிட்டே கொளுத்தணும். அருமையான இளவர்களே, நினைச்சுக்கிட்டே கொளுத்தணும், நம்ம ஷைத்தானுடைய சகோதரன். நாம மூக்குத்தி விடுறோமா, விடும்போது நம்ம நினைக்கணும், பிஸ்மில்லா நம்ம ஷைத்தானுடைய நண்பன் அப்படின்னு சொல்லி கொளுத்தணும். ஓலை படக்கு கொளுத்துறோமா, அந்த டமார்னு வெடிக்கும் போது நினைக்கணும், நாளைக்கு ஆகிறதுல நம்ம நிலைமை இப்படிதான் வெடிக்க போகுது, பிஸ்மில்லான்னு சொல்லி கொளுத்தணும். நாம ஷைத்தானுடைய நண்பர்கள். தேவையில்லாத விஷயங்களில் தங்களுடைய பணத்தை செலவழிப்பவர்களை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது. சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லும், வகான ஷைத்தானு லிரப்பிஹி கஃபூரா. ஷைத்தானுடைய வேலை என்ன தெரியுமா? அல்லாஹ் செய்து தந்த அத்துணை நிஅமத்துகளையும் மறுப்பதும் நன்றி செலுத்தாமல் நன்றி கெட்டவனாக வாழ்வதும், இது ஷைத்தானுடைய வேலை. ரப்பு நமக்கு எவ்வளவு அழகான ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். நம்ம வாப்பா தந்த பணம் எவ்வளவு கஷ்டப்பட்டு ரத்தத்தை வேர்வையாக்கி உருவாக்கி அந்த பணம் எவ்வளவு பெரிய நிஅமத்து, அதை வீணாக்குறோம் சொன்னா ரப்பு நம்முடைய வாப்பாவை நல்ல நிலைமையில வச்சு நமக்கு ஒரு ரூபா தந்தானா அதுக்கு நன்றி செலுத்தாம நாம அவனுக்கு மாறு செய்யறோம்னு அர்த்தம். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருத்தரை கடந்து போறாங்க. அவர் துஆ செய்றார். அதாவது முற்காலத்தில் வாழ்ந்த மேன்மக்கள் எந்த அளவுக்கு ரப்போடு நெருக்கமாக இருந்தார்கள் என்பதற்கு அவர்களுடைய அற்புதமான செயல்பாடுகள் அத்துணையும் நமக்கு சாட்சி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருத்தரை கடந்து போறாங்க. இப்ப அவர் துஆ செய்றாரு, அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல். யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களில் கம்மியானவர்களில் என்னை நீ ஆக்கு. அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல், உன்னுடைய அடியார்களில் கம்மியான கொஞ்சமானவர்களில் என்னை நீ ஆக்குன்னு துவா கேட்கிறான். இப்போ சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து கேட்பாங்க, அது என்னப்பா புதிய துவாவா இருக்கு, கொஞ்சமானவர்கள் ஆக்கு. அந்த நபர் சொன்ன வார்த்தை வ கலீலும் மின் இபாதிய ஷுக்கூர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? குர்ஆன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அவனுடைய அடியார்களில் கொஞ்சமான பேர்கள் தான் அவனுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். அந்த நன்றி செலுத்துகிற கொஞ்சமான பேர்களில் என்னை நீ ஆக்கி என்று நான் துஆ செய்தேன். ஃபபக்கா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியும் மனுஷங்க இருக்கிறாங்களா? எவ்வளவு அற்புதமான சிந்தனை, எவ்வளவு அற்புதமான இபாதத்து, ரப்பை நெருங்குவதற்கான வழிகள் என்னவென்கிற அந்த ஆராய்ச்சி செய்தல் இது நம்மிடத்தில் வேண்டும். தேவையில்லாமல் பணத்தை செலவாக்குவது மட்டுமல்ல, இது போன்ற பட்டாசு வெடிகள் என்பது அடுத்தவர்களுக்கு தொந்தரவு தருகிறோம். மன்சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் யார் தெரியுமா? இந்த உலகத்தில் பொய்யே உரைக்காத முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய அழகிய வாயிலிருந்து வந்த வார்த்தை. முஸ்லிம் யார் தெரியுமா? மன்சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. அவனால யாருக்குமே தொந்தரவு இருக்காது, அவன் தான் முஸ்லிம். நீ ஒரு வெடி விடுறேன்னு சொன்னா, நீ ஒரு பட்டாசு கொளுத்துற என்று சொன்னால் அந்த பக்கமா ஒரு வயோதிகர் இருக்கலாம். சில பசங்களுக்கு வேலை தெரியுமா, அப்பதான் பைக்கில் போயிட்டு இருப்போம், கொளுத்து வீண் வேணும்னு போடுவான். அப்பதான் பைக்கில் போயிட்டு இருப்போம், போட்டுட்டு தெரியாத மாதிரி நின்றுவான். இது தேவையில்லாத வேலை. பக்கத்து வீட்டுக்காரர்களை எந்த அளவிற்கு அவர்களோடு இருக்கிற கடமை என்று இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதுகிற விஷயத்தில் 20 கடமைகள் எழுதுவார்கள். அதில் ஒன்று என்ன தெரியுமா? அவர்களுக்கு சத்தத்தை கொடுத்து தொந்தரவு கொடுக்காமல் இருப்பது. பெரிய ஹதீஸ் கலை வல்லனராக வாழ்ந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு யகூதி. இவங்க என்ன ஆக்குனாலும் அவங்களுக்கு கொடுத்து விடுவாங்க. இப்ப இந்த யகூதி ஒரு தடவை வீடை விற்கணும்னு சொல்லி முடிவு செய்யறார், ஏதோ பொருளாதார நெருக்கடியில. அப்படி விற்கும் போது ஒருத்தர் வந்து விலை கேட்கிறாரு, வீட்டினுடைய விலை என்ன? அவர் சொன்னாரு 2000 திர்ஹம் அப்படின்னாரு. இவர் கேட்டாரு, 2000 திர்ஹம் அந்த வீட்டுக்கு என்ன அப்படி என்ன விலை? அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய வீட்டுக்கான விலை 1000 திர்ஹம் தான், ஆனால் பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு விலை இருக்கு, அதுக்கு சேர்த்து 1000 திர்ஹம், அப்படி 2000 திர்ஹம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், வீணா போனவன் தொலைஞ்சு போனா போதுன்னு உட்காருவான். 2000 திர்ஹம் என்கிறார். சையதுனா அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் இந்த செய்தியை கேள்விப்பட்டு நேரா வந்து அவருக்காக வேண்டி துஆ செய்தார்கள். அல்லாஹ் அவனுக்கு ஹிதாயத்தை தட்டும். இந்த துஆவினுடைய அற்புதத்தை பாருங்கள். கொஞ்ச காலத்தில் அந்த யகூதி ஃபஅஸ்லம், அவர் முஸ்லிம் ஆகி விடுகிறார். அடுத்தவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கிற எந்த செயலும் சில நேரங்களில் நம்மளை அறியாம வந்துடலாம். அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டா முடிஞ்சு போச்சு, ப்ளீஸ் பண்ணிட்டு அப்படி போயிட வேண்டியதுதான். தெரியாம நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது, அதனால ஒன்றும் குறைஞ்சு போறதில்லை. அதே நேரத்தில் அருமையான வாலிபர்களே, அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு ஒரு 100 ரூபா உங்க கையில கிடைச்சா அதை கொண்டு போய் நேர ஒரு ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க.
அல்லது ஒரு உணவு வாங்கி கொடுங்கள். தேவையில்லாத நண்பர்களோடு சேர்ந்ததை வீணாக்காதீர்கள். தேவையில்லாமல் அதை செலவு செய்யாதீர்கள். தேவையில்லாமல் திரைக்கு செல்வதோ இஸ்லாம் மறுத்திருக்கிற அத்தனை செயல்பாடுகளில் ஈடுபடாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது பெரிய வெற்றிக்கான வழியை நமக்கு அமைத்து தரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருந்திய நல்ல அமல்களை செய்யக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில்.